கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 7, 8, 2 வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். இவ்விதமாய் மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரியானீர்கள். எப்படி எனில், உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததுமல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாக இராதபடிக்கு தேவனை பற்றி உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனத்தை சார்ந்து வசனத்தை பற்றி கொண்டு தாங்களும் வாழ்ந்து மற்றவர்களுக்கு மாதிரியா நின்னாங்க. மாதிரி ஜீவியம். இந்த தெசலோனிக்கே சபை ஒரு மாதிரி ஜீவியம். வசனத்துல நின்னாங்க, கர்த்தருடைய வார்த்தையில் நின்னாங்க. அப்படி அகாயாவிலும் மக்கதோனியாவிலும் இந்த விசுவாசத்தை நிலைப்படுத்தினாங்க, வசனத்தை கொண்டு நிலைப்படுத்தினாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு வீட்டுக்கு போகும்பொழுது கர்த்தருடைய வசனத்தை நிலைப்படுத்துங்க, விசுவாசத்துல சிறப்படுத்துங்க. அங்க போய் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதீங்க. ஒரு சபையில அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதீங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க. ஏன்னா அந்த வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது, வார்த்தைக்குள்ளே வல்லமை இருக்கிறது, வார்த்தைக்குள்ளே அக்னி இருக்கிறது, வார்த்தைக்குள்ளே பலன் இருக்கிறது. எபிரேயர் 4:12 தான் சொல்கிறது, தேவனுடைய வார்த்தைக்குள்ளே ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம். எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் ஊனையும் கணுக்களையும் உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் யோசனைகளை வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது என்று சொல்லி எபிரேயர் 4:12 சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு வசனத்துக்காக வாழ்கிற நீங்க விசுவாசத்துல உறுதியாக நின்று பிசாசுக்கு எதிர்த்து நின்று சத்துருடைய வல்லமையை உடைத்து கட்டுகளை உடைத்து வியாதிகளை விலக்கி பொல்லாப்பை விலக்கி சபை சபையாக இருப்பதற்கு உங்களால் இயன்ற மட்டும் வேத வசனத்தை பற்றி கொண்டு விசுவாசத்திலே உறுதியாய் நின்று கர்த்தருடைய ஊழியக்காரனை கர்த்தரை பின்பற்றுவீர்களானால் வாழ்க்கையில நீங்க எங்கேயோ கர்த்தர் உங்களை கொண்டு போயிருவாருங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு மனமடிவு உண்டாகாதபடிக்கு, சின்ன சின்ன விஷயத்துல விலகி போகாதபடிக்கு வசனத்திலே நில்லுங்க, வார்த்தையிலே நில்லுங்க.
அந்த வார்த்தை உங்களை உயர்த்தும். இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அந்த வார்த்தைக்குள்ளே மகிமை இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. அதே வார்த்தையில 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி, வார்த்தை மாம்சமாக மாறுது, வார்த்தை கிருபையாய் மாறுது, வார்த்தை சத்தியமாய் மாறுது. அது ஆவி ஆத்ம சரத்தோடு போய் கலந்து அவங்க புடமிட்டு பழசெல்லாம் நீக்கி சுத்திகரிக்கிறது, பழசெல்லாம் வெளியே கொண்டு வருகிறது, புதுசை மட்டும் நிலைத்திருக்கிறது. ஏன்னா எல்லாவற்றை காட்டும் வசனம் புதுசு, புதிய வசனம், புதிய வார்த்தை, அது அப்படியே நிலைத்திருக்கும். உங்க வாழ்க்கையில வசனம் இருந்தால் வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும், துக்கம் இராது, வருத்தம் இராது, வேதனை இராது, சஞ்சலம் இராது, தவிப்பிராது. எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய சர்வ வல்லவருடைய பிரசன்னம், சர்வ மகிமை உங்க மேல் நிலைத்திருக்கும். நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனத்துக்கு மாதிரியா இருந்து விசுவாசத்துல நிலைத்திருந்தால் எல்லாரும் உங்களை ஆச்சரியமா பார்ப்பாங்க, ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஒரு சபையில ஒரு நல்ல பரிசுத்தமுள்ள ஒரு குடும்பம் இருக்குன்னு வைங்களேன், அவங்க எந்த விதமான தீய மாதிரிய காரியங்களை கலந்துக்கிறது இல்லை. சபை ஆராதனைக்கு வராங்க, சத்தியத்தை கேட்குறாங்க, அதை அப்படி ஏற்றுக்கொள்றாங்க, அதை அந்த வாரம் பூரா அறிக்கையிடுறாங்க, தியானிக்கிறாங்க, அதன்படி வாழ கற்றுக்கிடுறாங்க. நம்முடைய வாழ்க்கையில வசனத்தை கேட்கிறோம், சபையில கேட்டுட்டு அப்படியே போயிடுறோம். ஆனா அந்த வாரத்தில் அதை பற்றி என்ன செய்யறதில்ல, தியானிக்கிறது இல்லை, அதை குறித்த சிந்தையே இல்லை. ஆனா பாரம்பரியமான ஒரு ஆராதனைக்கு போயிட்டு பாரம்பரியமாக ஒரு சத்தியத்தை கேட்டு பாரம்பரியமாக நீங்க ஜீவித்தீர்களானால் கர்த்தருடைய வருகையில கைவிடப்படுவீர்கள். உறுதி, நிச்சயம். ஏன்னா வசனம் தான் உங்களை நியாயம் தீர்க்க போகுது. சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான மன நிறைவான இந்த காலை வேளையில உம்முடைய சமூகத்தில் சன்னிதானத்தில் உட்கார்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்பது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் ஆண்டவர். எங்களுக்கு நீ கொடுத்த பெரிய பாக்கியத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.